ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நம்ம நேற்று வந்து பார்த்துருப்போம், அந்த லிஃப்ட்டை வந்து மேலே இயக்கி சோதனை பண்ணாங்க. உண்மையிலே வந்து வேற லெவலில் வந்து நிறையா சீன்ஸ் பார்த்துருந்தோம். ஸோ வெடி எல்லாமே விட்டு பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் மறுபடியும் யதார்த்தமாக வந்தேங்க. ஸோ இந்த இடத்துல யாருமே இல்லை. நம்ம வந்து இந்த ஒரு விளாகை வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது இந்த ஒரு விளாகில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஃப்ட் என்ஜினியர்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து பர்சனலாக அவங்களோட சக்ஸஸை வந்து ஒரு கிராண்டாக கொண்டாடுறாங்க. அதை வந்து நான் இப்போ காட்டுற பாருங்க. நமக்கு பின்னாடி பாருங்கள், அந்த லிஃப்ட் ஒர்க்கில் வந்து மேலே நேற்று மாதிரி தான் ஏற்றி வச்சுருக்காங்க. ஸோ ஃபுல்லாக பார்க்கலாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த இடத்துல நிறையா பேர் இல்லை, நான் ஒரு ஆள் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மக்களே, நம்ம நேற்று வந்து பார்க்கும்போது செம க்ரௌடாக இருந்துச்சுங்க. ஆனால் இன்றைக்கும் வந்து லிஃப்ட்டை வந்து மேலே டாப் வரைக்கும் பதினெட்டு மீட்டருக்கு வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. அதாவது கப்பல் கடந்து போகும்போது அந்த லிஃப்ட் வந்து எந்த அளவுக்கு வெயிட்டை வந்து தாங்கி நிற்கிது அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே நிறையா விசில் எல்லாமே போட்டாங்க. இப்போ மேலே எல்லாருமே ஆட்கள் இருக்காங்க பாருங்கள். ஆரவாரமாக விசில் எல்லாமே பயங்கரமாக போடுறாங்க.
वीडियो वीडियो में लीजिए, हम दोनों लोग खड़े हुए हैं।
இல்லை, சும்மா போஸ்ட் தான். நேற்று அன்னைக்கு என்ன, நேற்று தானே ஒரு வெடி எதுவும் விட போகிறாங்களோ, ஒரே சவுண்டாக இருக்குது. ஃபுல்லாக மீட்ரு தூக்கிட்டாங்க, ஃபுல் மீட்ரு தூக்கிட்டாங்க. நேற்றை விட இன்றைக்கி ஹைட்டு கூட.
ஸோ இன்றைக்கி அமாவாசை, க்ரௌடு வேறு கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம நேற்று இருந்ததை விட இன்றைக்கி வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அநேகமாக இங்கே வெடி விட போகிறாங்கன்னு நினைக்கிறேங்க. அங்கே ட்ரோன் எல்லாமே அங்கே அஃபிஷியலாக பறந்துட்டு இருக்கு. ஸோ என்ன ரீசனுக்காக எல்லாருமே அங்கே வந்து க்ரௌடாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. நான் வந்து உங்களை ஜூம் பண்ணி நான் அதை கவரேஜ் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது வந்து செகண்ட் டைம். நேற்று ஒரு நேரம் சோதனை ஓட்டம் முடிஞ்சிருச்சு. இது வந்து இரண்டாவது முறையாக சோதனை ஓட்டம். அவங்களோட சக்ஸஸ்ஃபுல் அது எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அங்கே லிஃப்ட்டுக்கு மேலேருந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரோன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோனுமே அந்த இடத்துல அவங்களுக்குள்ளே தான் வந்து அந்த ட்ரோன் வந்து கவரேஜ் பண்ணி கவர் கவர் பண்ணிட்டு இருக்கு பாருங்க. அந்த லைட்டிங் தெரியும் நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களோட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஹாப்பியை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அதனால தான் வந்து எந்த ஒரு அஃபிஷியல்ஸ்க்குமே வந்து யாருமே இங்கே இல்லை பாருங்க. இங்கே வந்து பெரிய பெரிய சேனல் ஷோ, அதே மாதிரி நிறையா யூடியூபர்ஸோ யாருமே இல்லை. அவங்களோட சக்ஸஸ்ஃபுல் செரமனியை ஒருவேளை கேக் வெட்டி கொண்டாடுறாங்களான்னு எனக்கு தெரியல. நம்ம அதையுமே நம்ம வந்து கவரேஜ் பண்ணியிருக்கோம் பாருங்க. அந்த ட்ரோன் வந்து அங்கே ஃப்ளை ஆகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அந்த ட்ரோனு இவ்வளோ தூரம் வந்துருச்சு பாருங்க. ஸோ அங்கேருந்து ஃப்ளை ஆகிட்டு இருக்கு. ஒரு வேற லெவல் காட்சிகள் இன்றைக்கிங்க. இங்கே பாருங்க, ட்ரோன் இங்கே வந்துருச்சு. ட்ரோன் இங்கே வந்துருச்சு. நான் உங்களுக்கு கவர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ ப்ராப்பராக நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபுட்டேஜ் கிடச்சா நம்ம வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. பாருங்க, அங்கேருந்து வந்து ட்ரோன் மறுபடியும் அவங்கள்ட்டே போகுது. ஸோ இந்த ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் நிறையா சேனல்ஸில் வந்திருக்க வாய்ப்புகள் நினைக்கிறேங்க. ஏன்னா வந்து நான் யதார்த்தமாக இங்கே வந்தேன், இந்த ஒரு விஷயம் நடந்துருந்தது பார்த்தேன். மறுபடியும் ட்ரோன் அங்கேயே போயிடுச்சுங்க. உண்மையிலே வந்து அவங்களோட பிக்கஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல் டேவாக வந்து மேக்ஸிமம் அங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அங்கேருந்து ஃபோட்டோ கேமராலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ட்ரோன்ஸ் பறந்துட்டு இருக்குங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க, சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. சும்மா காத்தடிக்குது. ஃபுல்லாகவே சுற்றி ட்ரோன் தாங்க அவங்க விட்டுட்டு இருக்காங்க. அதாவது அவங்களோட அஃபிஷியலாக வந்து அவங்களோட சக்ஸஸை வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேங்க. காற்று பயங்கரமாக இருக்குது. நான் பேசுகிறது கொஞ்சம் கிளியராகவே கேட்காது உங்களுக்கு. ஸோ மறுபடியும் நம்மளை நோக்கி இந்த ட்ரோன் வந்துட்டு இருக்கு பாருங்க. நமக்கு மேலே, நம்ம தலைக்கு மேலே டேரெக்டாக பஸ் பாலத்துக்கு வந்துருச்சுங்க ட்ரோனு. ட்ரோன் வந்து பஸ் பாலத்துக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்க. அதாவது அவங்க வந்து கவரேஜ், இந்த கவரேஜுக்காக வந்து யாரையுமே அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் அவங்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த ஒரு ப்ரோக்ராமே பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து பாலத்தில் வந்துட்டு திரும்ப மறுபடியும் வந்து இந்த ட்ரோன் வந்து அவங்கக்கிட்டே போகுதுங்க. ஸோ இது வந்து செகண்ட் டைம், இது இரண்டாவது முறையாக வந்து அந்த ட்ரோன் இங்கே வந்திருக்குது. ஸோ வந்து முடிச்சு திரும்ப மறுபடியும் அங்கே போகுது பாருங்க. ஒரு வேற லெவல் சீனுங்க. ஸோ இந்த இடத்துல க்ரௌடு இல்லைங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு க்ரௌடுமே இல்லை. நம்மளும் நின்று ஃப்ரீயாக எடுக்கிறதுக்கான அந்த கவரேஜ் கிடச்சிருக்குது. ஸோ உண்மையிலே செம்ம ஹாப்பியாக இருக்குதுங்க. ஒன்ஸ் அகெயின் இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்து ரசி கண்டிப்பாக ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு விளாக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது நானே ரொம்ப ஹாப்பியாக இருந்து இதை வந்து நான் வந்து விளாக் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஏன்னா வந்து யதார்த்தமாக வந்தேன், இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த லிஃப்ட்டுக்குள்ளே மேலே உள்ள அந்த டாப் செக்மெண்ட்டுக்குள்ளே பாருங்களேன், அங்கேயுமே வந்து எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க உள்ளக்குள்ளே. ஸோ அதை சுற்றியுமே வந்து ட்ரோன் போயிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே சும்மா ட்ரோனால் விளாட்றாங்க. இன்னைக்கு டேவே வந்து ட்ரோனை வச்சு விளாட்றாங்க. உண்மையிலே ஒரு அற்புதமான காட்சி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அவங்க அஃபிஷியல்ஸ் மேபி அங்கே வந்து ஸ்வீட்ஸு அப்புறம் கேக் இந்த மாதிரிலாம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா அந்தளவுக்கு அவங்களோட என்ஜாய்மெண்ட் இருந்துச்சுங்க.
சூப்பரான சீன்ஸ். இங்கே மறுபடியும் க்ரௌட் ஆயிடுச்சுங்க. ஸோ நம்ம லைவ் எல்லாமே போட்டோம், க்ரௌடு வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே உங்களுக்கு வந்து நம்ம சேனல்லேருந்து கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள்.
फ्लैश में ना।
வானத்தை மட்டும் அடிக்கிறீங்க, கிளாஸ் ஆஃப் பண்ணி அடிங்க.